அலறிய anbumani Ramadoss சுத்து போட்ட செய்தியாளர்கள் கோவை விமான நிலையத்தில் நடந்தது என்ன? இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். anbumani Ramadoss அவர்கள் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர்கள் கேள்வி மேல கேள்வியா அப்படியே சரம் சரமா தொடுக்கிறார்கள். ஒரு இடத்துல திக்குமுக்காடி போகிறார் anbumani. ஏன்னா மனசாட்சியோடு தமிழ்நாட்டு நலன் சார்ந்து பேசியிருந்தா பிரச்சனை இல்லை, திக்குமுக்காடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பாஜகவை காப்பாற்றணுங்கிறதுக்காக முரட்டு முட்டு கொடுத்தார். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல பாஜக. இதை பற்றி செய்தியாளர்கள் கேட்குறாங்க. இதுக்கு அவர் வந்து முரட்டு முட்டு கொடுக்க போய் மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டது பிரச்சனை இல்லை, மாட்டிக்கிட்ட உடனே எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் இந்த வியாதி வந்திருக்கு சரியா, எல்லாரும் அந்த கேள்வி கேட்பாங்க செய்தியாளர்கள்ட்ட, நீ எந்த மீடியா, நீ எந்த டிவி? இந்த கேள்வி anbumani ராமதாசும் வைக்கிறார். வைத்தவுடன் எல்லா செய்தியாளர்களும் ஒன்று கூடிட்டாங்க. கூடி அவர்கள் திருப்பி எழுப்பிய ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் மேட்ரே. அப்போ தான் வந்து anbumani கொஞ்சம் உஷாராகிறாரு. அலறி நன்றி நமக்கம் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறாரு. அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. ஸோ விமான நிலையத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் சம்பவமாங்களா, அந்த சம்பவம் வந்து விமான நிலையத்தில் நடந்திருக்குது, கோவை விமான நிலையத்தில். இப்போ முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க செய்தியாளர்கள்? ஐயா, நீங்கள் ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், தமிழ்நாட்டுக்கு போதிய நிதியை ஒன்றிய அரசு தரலை இந்த பட்ஜெட்டில், தமிழ்நாடுங்கிற பேரை கூட உச்சரிக்கலைன்னு தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டுகிறது, இதை பற்றி உங்கள் பார்வை என்னன்னு கேட்டால் இவர் என்ன சொல்றாரு, இது ஒரு பெரிய பிரச்சனையா? பேர் சொல்லலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா? தமிழ்நாடுன்னு ஒரு பேரை சொல்லலைன்னா இப்போ என்ன, அதுவா பிரச்சனை சார்? அது பிரச்சனை இல்லை சார், நிதி தரலையே அதான பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து அதுக்குள்ளே வரல. இது ஒரு பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்குறீங்க, இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க அப்படின்னு வாதங்களை வைக்கிறார். உடனே செய்தியாளர்கள் அடுத்த கேள்வியை, அந்த கிடுக்குப்பிடி கேள்விமாங்களா, அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. முதல்ல இவர் ஏன் நிதி தரல ஒன்றிய அரசு அப்படிங்கிற கேள்விக்கு சொன்ன பதில் இருக்குல்ல, அந்த பதிலே செம காமெடியான பதில். நீங்கள் அந்த பதிலை பாருங்க. அடுத்தது அந்த கிடுக்குப்பிடி கேள்விகளால் ஒன் பை ஒன்னா செய்தியாளர்கள் வந்து அவர் என்ன செய்வாங்க, மடக்குவாங்க. ஒவ்வொரு கேள்வியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல இவர் எப்படி முரட்டு முட்டு கொடுக்குறாரு மோடிக்கு அப்படிங்கிறத பாருங்க.
தேர்தலுக்கு முன்பு வந்து பிரதமர் மோடி மூன்று நான்கு முறை வந்து தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. அதே போல மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. ஆனாலும் இந்த பட்ஜெட்ல தமிழகத்தின் பெயர் இடம்பெறல, தமிழகத்துக்கு என்று தனியாக நிதி ஒதுக்கல அப்படின்றதான் இந்த
கேரளா பேரும் வரல, கர்நாடகா பேரும் வரல, மகாராஷ்டிரா பேரும் வரல, மத்திய பிரதேசம் பேரும் வரல, ராஜஸ்தான் பேரும் வரல, ஹிமாச்சல் பேரும் வரல, டெல்லி பேரும் வரல.
இந்த.
ஏன்னா மற்ற மாநில
அப்ப எந்த எல்லா மாநிலம் பேரும் வரல. இது ஒரு பெரிய பிரச்சனையா?
தேர்தலுக்கு
பேர் வராத ஒரு பிரச்சனையா?
பார்த்துட்டீங்களா? இப்போ என்ன கேள்வி சார்? தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுங்கிறது கேள்வி. பேர் சொல்லவில்லை என்பது ஒரு பிரச்சனையா? அது நிதிநிலை அறிக்கையில் நிறைய மாநிலத்தோட பேரை சொல்லலை, தமிழ்நாட்டு பேரை மட்டுமா விட்டுட்டாங்க, மற்ற மாநிலத்தின் பேரத்தையும் பேரையும் தான் விட்டுட்டாங்க. இதெல்லாம் பாஜக காரங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டு நலனுக்காக. இதில் வேற இவரை முதலமைச்சராகலேன்னு இவருக்கு ரொம்ப வருத்தம். என்னை முதலமைச்சராக்க மாட்டேங்கிறாங்க, என்னை மக்கள் ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள், எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிறனால தான் ஓட்டு போட மாட்டேங்கிறான். தெளிவாக தான் இருக்கிறான் மக்கள், இல்லையா? அப்போ தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்று சொல்வதற்கு கூட உங்களுக்கு என்ன இருக்குது? தயக்கமும் அச்சமும் பயமும் இருக்கிறது. தெரில, சிபிஐ வழக்கு ஒன்று பெண்டிங்கில் இருக்குதுன்னு செய்திகள் வருகிறதே, அது ஒருவேளை காரணமா? அல்லது மத்திய அமைச்சர் பதவி ஏதும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாரா anbumani? தெரில. இப்போ உடனே செய்தியாளர்கள் அடுத்த கேள்வி கேட்குறாங்க, சார் பேரை விடுங்க சார், பேர் அல்ல பிரச்சனை, நிதி, தமிழ்நாட்டிற்கு நிதி தரலையே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வியை கேட்ட உடனே இவர் ஒரு பதில் கேள்வி கேட்குறார். அது என்ன கேள்வி அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
இல்லையா? அப்ப தேர்தலுக்காக
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது குறைவா இல்லையா?
இது
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழகத்துக்கு குறைவு.
கடந்த ஆண்டை விட
அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாமக சொல்லுது அப்படின்றத.
மற்ற எந்த மாநிலத்தோட குறைவா இருக்கு? ஆந்திராவோட தமிழ்நாடு அதிக நிதி வந்திருக்கு தெரியுமா?
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? யார் சொன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு? தமிழ்நாட்டுக்கு குறையாதான் நிதி கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் பாஜக காரங்க பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு. anbumani ராமதாஸ் சொல்றாரு, உச்சபட்சமாக ஒரு இடத்துல போய் சொல்றாரு. என்ன சொல்றாரு நீங்க கேட்டிருப்பீங்க, ஆந்திராவை விட தமிழ்நாட்டிற்கு அதிக நிதி கொடுத்திருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமனை இதை இட்லின்னு சொன்னா சட்னியே நம்பாதுமான ஒரு படத்துல, அந்த மாதிரி நிர்மலா சீதாராமனை இதை நம்புவாரான்னு தெரியல. நிர்மலா சீதாராமனே பரவாயில்லையே, நம்மை விட பயங்கர முரட்டு முட்டு கொடுக்குறாரே இவர். டேங்கப்பா, சே, பாஜகவுக்கு மோடிக்கு இப்படி ஒருவரா? பாஜக காரங்களாம் இவர்கிட்ட பார்த்து கற்றுக்குங்கப்பா அப்படின்னு பாஜக காரங்களெல்லாம் யாருக்கு ட்ரைனிங் அனுப்ப போகிறாங்க? anbumani ராமதாஸ் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அனுப்பினாலும் ஆச்சரியம் இல்லை. அந்த அளவிற்கு இவர் என்ன சொல்றாரு, ஆந்திராவை விட தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு செய்தியாளர்களை பார்த்து கேட்குறாரு. இவர் என்ன நினைச்சாரு, இப்படி எதையாவது சொன்னா அப்படியா சார்னு கேட்டுட்டு செய்தியாளர்கள் வந்து விடுவார்கள் என்று நினைத்தார். தப்பு கணக்கு போட்டு விட்டார். அந்த செய்தியாளர்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? அந்த செய்தியாளர்கள் திருப்பி டக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்ட உடனே anbumani ராமதாஸ் சொல்கிற பதில் இருக்குல்ல, அது எனக்கு எதை ஞாபகப்படுத்திச்சு தெரியுமா? அது தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை your honour, அதில் எது சிறந்த சட்டமோ அதை அதை பயன்படுத்தி நீங்களே தீர்ப்பு கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு பதிலை சொன்னார். இப்போ செய்தியாளர் கேட்ட கேள்வியும் anbumani ராமதாஸ் சொன்ன பதிலையும் பாருங்க.
இருக்கு. ஆந்திராவோட தமிழ்நாடு அதிக நிதி வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு நிதி வந்திருக்கு?
அது வர நான் சொல்றேன், கொஞ்ச நாள் சொல்றேன் நான்.
இல்ல,
ஆந்திராவே ஒரு சிறிய மாநிலம்.
பார்த்துட்டீங்களா? சூப்பராக இருக்கா? உங்களுக்கு அந்த காமெடி ஞாபகம் வந்துச்சா? இப்போ என்ன கேட்குறாரு செய்தியாளர்? ஆந்திராவை விட தமிழ்நாட்டிற்கு அதிக நிதி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்கன்ட்டார். நீங்கள் எம்பி தானே சார், மாநிலங்களவை எம்பி தானே சார், சொல்லுங்க சார் டேட்டாவை. ஆ அது நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். அப்புறமா நான் என்ன வீட்டுக்கு போயிட்டு என்ன பொண்ணாக பார்க்க வந்திருக்கோம், அந்த காலத்துலாம் பொண்ணு பார்க்க வந்தால் சொல்லுவாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு கடிதம் போடுறேன், லெட்ரு போடுறேன்னு சொல்ல வேண்டியதான். அங்கேயே ஆந்திராவுக்கு இத்தனை ஆயிரம் கோடி கொடுத்திருக்கிறது ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டுக்கு இத்தனை ஆயிரம் கோடி கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லக்கூடிய கருத்து உண்மைக்கு புறமான கருத்து. ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய anbumani ராமதாஸ் சொல்லுகிறேன், இதோ ஆந்திராவுக்கு இவ்வளவு நிதி, கர்நாடகாவுக்கு இவ்வளவு நிதி, தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு நிதி, பீகாருக்கு இவ்வளவு நிதி, சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. அப்ப சமாளிக்கிறாரு. இப்ப சமாளிக்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த செய்தியாளர்களும் பாவம், ஒரு சமாளிக்கிறாரு தெரியுது, விட்டுருக்கலாம், விடலை. ஆனால் உள்ளபடி அந்த செய்தியாளர்களை நான் பாராட்டுறேன். இந்த ஒற்றுமை உணர்வு செய்தியாளர்களிடம் வேண்டும், பாராட்டுறேன். இப்போ அதில் ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்குறார். அந்த செய்தியாளர்கள் பேர்லாம் எனக்கு தெரியல, எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ அந்த செய்தியாளர் அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்டார்? சார், தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்குது, தமிழ்நாட்டுக்கு நிதி வரல, அப்போ இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியே போதும், அல்லது இந்த நிதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல வரீங்க, இந்த மாதிரி கருத்து தானே உங்கள் கருத்து, இதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க அதானே அப்படின்னு கேட்ட உடனே டென்ஷன் ஆயிட்டார். ஆஹா, இவனெல்லாம் ஒன்று சேர்ந்து, இந்த செய்தியாளர்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை என்ன செய்கிறாங்க, எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, நம்மளை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கோபத்தில் என்ன செய்கிறாரு, நீங்கள் எந்த மீடியா, நீங்கள் எந்த சேனல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. வழக்கமாக இந்த கேள்வியை அண்ணாமலை கேட்பாப்ல, இப்போ கூட்டணியில் இருக்கார்ல, அதனால அது ஒட்டிக்கிச்சு இருக்கும். இந்த கேள்வியை கேட்டவுடன், நீங்கள் எந்த மீடியான்னு கேட்ட உடனே அங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் தான் உள்ளபடியே வாழ்த்துக்குரிய பாராட்டுதலுக்குரிய சம்பவம். அதையும் பாருங்க.
இல்ல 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 நீ எந்த எந்த மீடியா நீங்க?
அந்த குரல் வரல, ஏன் கேக்குறீங்க? எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தானே சொல்றீங்க, நீங்க ஏன் கேட்கல அப்படின்னு
எந்த மீடியா நீங்க?
ஆனா இல்ல, அந்த மீடியான்றது
மீடியா
இல்ல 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 எந்த மீடியான்னு கேட்கிறேன்.
சொல்ல மாட்டாங்க.
கேள்வி கேட்கிறோம், கேள்விக்கு பதில்
இல்ல இல்ல அது கேட்கிறேனே,
அதுதான் இது தவிர மீடியா தேவையில்லை.
இல்ல, மீடியா தெரிஞ்சுதான் நீங்க பதில் சொல்லணும்.
அப்படி சொல்லல, எந்த மீடியான்னு கேட்கிறேன் நான். இல்ல, ஏன்னா நான் நான் பதில் சொல்லிட்டேன்.
எல்லாருமே மீடியா தான்.
அதுல திருப்பி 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 ஒரு மாதிரி பதில் வரணும்னு எதிர்பார்க்கிறேன்னா ஆளுங்கட்சி.
அதாவது நீங்க வந்து என்ன திட்டம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கிக்கிறாங்கன்னு நீங்க அக்யூரேட்டா சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
இப்போ பொதுவாக இந்த மாதிரி கேள்வி வருகின்ற பொழுதெல்லாம் நான் ஒன்று சொல்லுவேன் இந்த தம்பிகள்கிட்ட, தம்பிகளா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து சொல்லுங்க, கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார், எந்த மீடியா என்பதல்ல. இந்த கேள்வி எல்லா மீடியாவுக்கும் சேர்த்து தான் கேட்குறோம். ஏன்னா ஒரு செய்தியாளர் மட்டும் என்ன செய்யறது, தனிமைப்படுத்துவது.
உடனே அதுக்கு ஒரு சாயம் பூசுறது. ஆ, நீ இந்த சேனல், நீ அந்த சேனல், நீ இதனால கேட்ட, நீ அதனால கேட்ட. உச்சபட்சமாக வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி பண்ணார் ஒரு வேளை, நீ என்ன சாதினே கேட்டுவிட்டார் ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட, நீ என்ன சாதி அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் ரொம்ப அருவருக்கத்தக்க செயல்பாடுகள். அந்த மாதிரி இப்போ இவர் எந்த மீடியா அப்படின்னு கேட்ட உடனே, சார் எல்லாரும் ஒன்று தான் சார், இங்கே எல்லாம் ஒரே மீடியா தான், நீங்கள் எந்த மீடியாலாம் கேட்காதீங்க, நீங்கள் எல்லாருடைய கேள்வி மீது என்று எல்லோரும் ஒன்று கூடி நின்று ஃபைட் பண்ணாங்க. எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்கப்பா அப்படிம்பாங்கல்ல ஓ இந்த படத்தில், அந்த மாதிரி எல்லாரும் ஒன்று கூடிய பிறகு anbumani ராமதாஸ் சுதாரித்து கொண்டார். ஆஹா, எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க அப்படின்னு அங்கேருந்து அவர் வந்து எஸ்கேப் ஆகிறார். சார், சென்னை பெருமழை வெள்ளம், திருநெல்வேலி தூத்துக்குடியில் வரலாறு காணாத மழை, மக்கள் ஆடு மாடெல்லாம் செத்து போச்சே, அதுக்கு கூட நிதி கொடுக்கலையா சார் அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் என்ன சொல்கிறேன், ஒரு தமிழ்நாட்டு தலைவர் இப்படியா பதில் சொல்லுவார்? ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி, இயற்கை பேரிடருக்கு தர வேண்டிய நிதி தரல, அதை பற்றி செய்தியாளர் கேள்வி எழுப்புகிறார். அதற்கு anbumani சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்களே பாருங்க.
மாநில அரசு கேட்குறேன், தமிழக அரசு கேட்குறேன், நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க, சாரி மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஒரு ஆயிரம் கோடி உங்களால் வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா? எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்து தான் ஆகணும், அது வேற. நானும் சொல்றேன்.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்றாரு? பல லட்சம் கோடி ரூபாய் மாநிலத்திலிருந்து மாநில பட்ஜெட் அறிவிக்கிறீங்க, மாநில அரசு பட்ஜெட் போடுது, உங்களால் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்க முடியாதா என்று கேட்கிறார். என்ன சார், என்ன நியாயம்? குஜராத்தில் டவுதே புயல்னு ஒரு புயல், புயல் வந்து அடுத்த நாள் அங்கே போய் இறங்கினாரு மோடி. இறங்கி பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை உடனடியாக ரிலீஸ் பண்றாரு. உடனடியாக ஃபண்ட் ரிலீஸ். சேதத்தை ஆய்வு கூட செய்யல, சேதங்கள் ஆய்வு செய்யப்படல, எதுவும் நடக்கல. குஜராத்துக்கு போய் இறங்குறாரு. இறங்குன உடனே பல்லாயிரம் கோடி ரூபாயை உடனடியாக ரிலீஸ் பண்றாரு, உத்தரவு போடுறாரு. அப்போ குஜராத்துக்கு போயிட்டு நீங்க ஒரு நியாயம் இருக்கு. அப்போ அன்னைக்கு நீங்க யாரும் கேட்கல, ஏன் சார் குஜராத் அரசே கொடுத்துக்கலாமே, மாநில அரசே கொடுக்கலாமே அப்படி கேட்கல. தமிழ்நாட்டுக்குன்னு வருகின்ற பொழுது anbumani யே என்ன சொல்றாரு, மாநில அரசு பட்ஜெட்லேருந்தே பண்ண வேண்டியது தானே, எதுக்கு ஒன்றிய அரசு கேட்கணும்? எல்லாத்தையுமே மாநில அரசு பண்ணிக்கிச்சுன்னா எதுக்கு ஒன்றிய அரசு? மெட்ரோ ரயிலுக்கு காசு கேட்குறோம், நீங்களே பண்ணுங்கிறீங்க.
எய்ம்ஸ் மருத்துவமனை பத்து வருஷமா அமைக்கலை. அது கடைசி பார்த்தா என்னடா பிரச்சனைன்னா, நாம உலக இதுல எல்லாம் பேசி வேற வேற நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போட்டு கடன் வாங்கி நாம அதை பண்றோம். அப்ப நீங்க எய்ம்ஸையும் கட்டி தர மாட்டீங்க, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கும் நிதி தர மாட்டீங்க இல்லையா? நம்மகிட்ட இருந்து ஏராளமான வரியை வேற வசூலிச்சுப்பீங்க. இதை பத்தி கேள்வி கேட்ட anbumani ராமதாஸ் என்ன சொல்றாரு? இது ஒரு பெரிய பிரச்சனையான்னு கேட்கிறாரு. நீங்க கோவை, மதுரை இரண்டு நகரங்களிலும் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும் என்று நாம வந்து சொன்னோம். கோயமுத்தூருக்கு அமைக்கப்பட உள்ள முழுமையான D P R report, project report sir கொடுக்கப்பட்ட பின்னரும் கூட அங்கே பணிகளை தொடங்குவதற்கு இன்னமும் அரசு அனுமதிக்கவில்லை. இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. ஆனால் இதே தான் மதுரை, மதுரையில் மெட்ரோ ரயில் தொடர்பான எந்த வேலைக்கும் என்ன நினைச்சல, ஒன்றிய அரசிடமிருந்து கிரீன் சிக்னல் கிடைக்கல, அதுக்கான ஒப்புதலோ அடுத்த கட்ட நகர்வுக்கோ ஒன்றிய அரசு தயாராக இல்லை. ஆனால் இதுவே மற்ற இடங்கள் இருக்குல்ல, எங்கே உத்தரப்பிரதேசம், கான்பூர், காசியாபாத்து, ஆக்ரா, மீரட்டு, இது இந்த மாதிரியான எல்லா இடங்களுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, மெட்ரோ ரயில் அமைப்பதற்கு எல்லாத்துக்கும் நிதி கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறது ஒன்றிய அரசு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நோ. சாலைகள், புதிய எக்ஸ்பிரஸ் வே ஒன்று கூட தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்படலை. விரைவு சாலைகள், அதிவிரைவு சாலைகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிலவரப்படி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட நாற்பத்தி எட்டு எக்ஸ்பிரஸ் வேக்கள் இந்தியாவில் செயல்படுது. ரைட்டா? இதில் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கட்டுமானத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நாட்டில் சுமார் ஆயிரத்தி இருபத்தோரு கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலைகள் மட்டும்தான் இருந்துச்சு. என்னைக்கு வரைக்கும்? ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க கொடுத்தது இவ்வளவு. இதில் எதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க தெரியுமா? உத்தரப்பிரதேசம் ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு கிலோமீட்டரில் எட்டு எக்ஸ்பிரஸ்வே, மகாராஷ்டிரா ஆறு எக்ஸ்பிரஸ்வே, ராஜஸ்தான் மூணு எக்ஸ்பிரஸ்வே, எல்லாம் எழுநூற்றம்பத்தி ஏழு கிலோமீட்டர், அறுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர், ஹரியானாவில் அறுநூத்தி அறுநூத்தி ஒம்பது கிலோமீட்டர், மத்திய பிரதேசத்தில் இரநூத்தி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர், கர்நாடகாவில் இவங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த காரணத்தினால கர்நாடகாவுக்கு கூட நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர். ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த எக்ஸ்பிரஸ் வேவும் அறிவிக்கப்படலை. தாம்பரம் செங்கல்பட்டு உயர்மட்ட சாலை, அதுக்கு அனுமதி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிதியும் தர மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு செய்ய தயார். அப்போ நீங்கள், நான் என்ன கேட்குறேன்னா, நாங்கள் நிதி கேட்குறோம், அதை நீயே செய்யுங்கிறீங்க. கொரோனா காலகட்டத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? கொரோனா காலகட்டத்தில் செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு தடுப்பூசி ஆய்வு மையம் இருந்துச்சு. தமிழ்நாடு அரசு பதவியேற்றவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டார், தமிழ்நாடு அரசு நாங்கள் தயாரிச்சுக்கிறோம் அந்த தடுப்பூசி ஆய்வகத்தில், தமிழ்நாடு அரசு தடுப்பூசி தயாரிச்சுக்கோம், நாங்கள் எங்கள் மக்களுக்கு இலவசமாக கொடுத்துறோம் தடுப்பூசின்னு சொன்னோம். நீங்கள் என்ன சொன்னீங்க அன்னைக்கு? நோ, உங்களுக்கு அனுமதி கிடையாது. நீங்கள் ஏன்னா பூனம் வாலா சம்பாதிக்கணும் இல்லையா? அதனால நீங்கள் என்ன செஞ்சீங்க? தனியார் நிறுவனங்கள் கையில் அதை கொடுத்தீங்க. இன்னைக்கு அந்த தடுப்பூசியால் பக்க விளைவுகள் இருக்குதுங்கிறான். அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்க போறா? பேச்சே கிடையாது. சரி, வெளிநாட்டிலிருந்து நாங்கள் நேரடியாக வாங்கி கொள்கிறோம், எங்களுக்கு போதுமான தடுப்பூசிகளைன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டார். அன்னைக்கு நீங்கள் அனுமதி மறுத்தீங்க. அதாவது எங்களுக்கு உயிர் போகிற அவசரம் இருக்கும்போது தடுப்பூசியை நாங்களே வாங்கிக்கிறோம், நாங்களே தயாரிச்சுக்கிறோம்னு சொன்னப்ப நீ தயாரிக்காதே நீங்கள். இப்போ ரோட்டுக்கு நிதி தா, வெள்ள நிவாரணத்துக்கு நிதி தா, மெட்ரோ ரயிலுக்கு நிதி தான்னு கேட்டால் தரமாட்டோம், அதை நீயே செய்யுங்கிறீங்க. இதெல்லாம் பாஜக பேசினால் பரவாயில்லை, anbumani ராமதாஸ் போன்றவர்களும் இதை பேசுகிறார்கள். அதுதான் வேதனை, வருத்தம். கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால் எல்லாவற்றிற்கும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவதற்கும் ஆதரவாக செல்வது என்பது உள்ளபடியே கண்டிக்கத்தக்க போக்கு. ஏன்னா சிஏஏவை ஆதரிச்சார் இவர். சிஏஏவை ஆதரித்து ஓட்டு போடலைன்னா சிஏஏ சட்டமே நிறைவேறி இருக்காது. இஸ்லாமிய சொந்தங்கள் சாலைகளில் அமர்ந்து பெரும் போராட்டத்தை நடத்தக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டார்கள். இன்னைக்கு இந்த அரசு மைனாரிட்டி அரசு, அதனால பொது சிவில் சட்டம், சிஏஏ உள்ளிட்டவற்றை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. மீண்டும் இந்த அரசு இந்த முறை மெஜாரிட்டியாக வந்திருந்தாங்கன்னா இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய நிலையெல்லாம் பெரிய சிக்கலுக்குள்ளாயிருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் போய் ஆதரித்து ஓட்டு போடுறீங்க. ஆனால் இந்த பக்கம் தமிழ்நாட்டின் உரிமைகளை குறித்து கேள்வி எழுப்ப சொன்னால் தமிழ்நாடுன்னு பேர் இல்லாதது ஒரு பிரச்சனையா? நிதியை நீங்களே கொடுத்துக்க வேண்டியதானே, நிதி தரலைன்னு உனக்கு தெரியுமா? எவ்வளவு முட்டு இல்லையா? மரியாதைக்குரிய anbumani ராமதாஸ் அவர்களே, இது ஏற்கத்தக்கதல்ல. எல்லார் பேரையும் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, இவங்களுக்குன்னு தனியாக கொடுக்கணுமானலான்னு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் வன்னியர்களுக்குன்னு தனியாக தானே உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறீங்க, உங்களுக்குன்னு தனியாக கொடுக்கணுமான்னு யாராவது கேட்டால் ஒத்துப்பீங்களா? பட்ஜெட்டில் வேற எல்லா பகுதிகளுக்கும் அறிவிச்சிட்டாங்க. விழுப்புரம், கடலூர், பாமக வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் நிதியே கொடுக்கலன்னு வைங்க, நீங்கள் விட்டுருவீங்களா? கேட்பீங்க இல்லை? அப்போ கேட்கும்போது உங்கள் பகுதிக்கு என்று தனியாகத்தான் கொடுக்க வேண்டுமான்னு யாராவது கேட்டால் ஒத்துப்பீங்களா? எல்லா பகுதிகளும் வளரணும், எல்லா பகுதி மக்களுடைய பங்களிப்போடு தான் ஒரு அரசு செயல்படுகிறது. அப்படி இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டின் பங்களிப்பு இருக்கிறதா இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு நிதி மட்டும் தர மறுத்தா என்ன நியாயம்? வெள்ள நிவாரண நிதியை கூட தர மறுக்கிறது ஒன்றிய அரசு, அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள். இன்றைக்கு செய்தியாளர்கள் உங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த செய்தியாளர்களுக்கு வாழ்த்துகள், பாராட்டுக்கள். அறத்தின் பக்கம் நில்லுங்கள், தமிழ்நாடு மக்களின் பக்கம் நில்லுங்கள். தமிழ்நாடு மக்கள் கொஞ்சமாவது உங்களை நினைச்சுவாங்க, ஆதரிப்பாங்க. அல்லது முழுக்க பாஜக ஆதரவாளராக அல்லது பாஜக காரர் போலவே நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் வருத்தம், அதிர்ச்சி. தமிழ்ச் சமூகம், எதிர்கால சமூகம் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுங்கள், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து பேசுங்கள் என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.